கங்கை கொண்ட சோழபுரம், கங்கை கொண்ட சோழபுரம் சொல்லிவிட்டு என்ன மோடிஜி போட்டோ காமிக்கிறேன்னு பாக்குறீங்களா? இங்க வந்துட்டு இன்னைக்கு மோடிஜி வந்துட்டு போயிருக்காரு. இது வந்து அரியலூர் மாவட்டத்தில் இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ஒரு போட்டோ இருக்கு. இங்கே ஒரு தலைவர், அங்கே ஒரு தலைவர். இதுதான் மெயின் கேட். என்ட்ரன்ஸை பற்றிலாம் இல்லையா, அவர் மோடிஜி வராருன்னு சொல்லிட்டு ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த மாதிரி கேட்டு பெரிய கேட்டை. காலையில ஒரு 5 லட்சம் பேர் இருந்தோம்னு சொல்லி ஒருத்தர் சொன்னாரு. எனக்கு தெரிஞ்சு ஆமா, ஒரு 2 லட்சம் 1 லட்சம் பேர் இருந்திருப்பாங்கன்னு வைங்களேன். இருக்கலாம், கூட்டம் நல்ல கூட்டமா இருந்திருக்கலாம். இன்னைக்கு காலைல வந்துட்டு போயிருக்காங்க. எதுக்காக வந்துட்டு போயிருக்காங்க அப்படிங்கிறத இருங்க, அதை உள்ள போயிட்டு சொல்றேன். வாழைத்தாறு கட்டினதான் கட்டினாங்க, கொஞ்சம் பெருசாக கட்டியிருந்தா கூட வீட்டுக்கு எடுத்துட்டு போயிருந்திருக்கலாம் 2 தர வெட்டி. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா டபுள் என்ட்ரன்ஸ் இருக்குது. ஆனால் இந்த சைடு ஃபுல்லாக பார்க்கிங் பைக்கு, இந்த சைடு கார் நிற்கிது. இதில் வந்துட்டு 2 வண்டி வரப்போக மாதிரி இது பண்ணி வச்சுருக்காங்க. இந்த தெரியுது பாருங்க, அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்காரு. இது பார்த்தீங்கன்னா சோழர் இருக்கார்ல, கரிகால சோழர் இருக்கார்ல, ஒரு பையன் கட்டின கோயில் அது. இன்னைக்கு சோழரோட வந்துட்டு கரிகால சோழனோட 1000வது பிறந்த நாளாம். அதுக்காக இன்னைக்கு இல்லை, 2 நாளைக்கு முன்னாடி, அதனால இன்னைக்கு வந்துட்டு போயிருக்காரு அவர். வெளியில பார்த்தீங்கன்னா அபி ஐஸ்கிரீம் வந்துட்டு உங்கள் இல்லம் தேடி வருகிறது. வெளியில ஐஸ்கிரீம் வித்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க வந்து போற வழியில வாங்கி சாப்பிட்டு போகலாம். நான் சாப்பிட்டேன், நீங்க வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. சைவ சித்தாந்தமும் சோழர் கோவில் கலைகளும் அப்படின்னு போட்டு இங்கேயே வந்து என்ட்ரி கேட்டு, அது வந்து எக்ஸிட் கேட்டு. இப்படியே உள்ள போயிட்டு என்ன இருக்குன்னு பார்க்கலாம் போல இருக்கு. ஆனால் கேமரா அலௌடான்னு தெரில. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல்லாக டிஸ்பிளேவாக வச்சிருக்காங்களா, டிஸ்பிளே இல்லை பேனராக வச்சிருக்காங்களா சோழர் வரலாறு. இங்கே வந்துட்டு ஒரு டிவியில் 2 பெரிய டிவியில் ஓடிக்கிட்டே இருக்கு திரை வச்சு. அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே போனோம்னா உள்ளேயும் பார்த்தீங்கன்னா அப்படியே பெருசாக இங்கேருந்து எவ்வளோ சாதனைகள் படைச்சிருக்காங்கன்னு பாருங்க. உள்ள போய்கிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு. உள்ள பார்த்தீங்கன்னா அந்த இது கரிகால சோழனோட பையன் கட்டின கோயில் வந்துட்டு இப்போ இங்கே நான் வந்திருக்கோம்ல, அந்த கோயிலோட சாம்பிள் வந்துட்டு இங்கே நோக்கில் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அங்கே நடராஜ சிலை ஒன்று வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு சிலை வச்சிருக்காங்க. இங்கே ஒரு டிவியில் அதோட வரலாறுலாம் ஓடிட்டு இருக்கு. மூவர் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட ஒரு டிவி, அங்கிட்ட ஒரு டிவி, இன்னும் போயிட்டே இருக்கு. இப்படிதான் கட்டியிருக்காங்களான்னு தெரியல. இங்கிட்ட ஒரு இது இருக்கு, இங்கிட்ட ஒரு இது இருக்கு. ஆனால் என்ட்ரன்ஸ் இருக்கு. நடுவில் அந்த ஆர்ச் மாதிரி இந்த அங்கனக்குள்ள எந்த கோடுமே வரல. அந்த இடத்துல எதுவுமே எந்த கல்லுமே வைக்கல. அது ஏன்னு தான் தெரியல. ஒருவேளை அறகுறையா கட்டிக்கிட்டு இருக்கும் போதே அடுத்த ஆட்சி வந்துருச்சோ? இல்லையே. கோவில் தெரியுதா? ஐயோ, எவ்வளோ பெரிய கோவில் பத்திலா, நல்லா அதே மாதிரி இருக்கு. தஞ்சை பெரிய கோயில் மாதிரியே ஓரளவு. இங்க வருங்க, இங்கிட்ட இந்த இடம் இருக்குமா, இங்கேயும் இங்கிட்ட இந்த இடம் இருக்குமா. இந்த ஏரியா டெவலப்மெண்ட் ஆயிடுச்சுன்னா ஒரு மினி தஞ்சை பெரிய கோயிலை பார்க்குற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. இதே மாதிரி தானே அங்கேயும் இருக்கும்.